இந்த விழாவுக்கு சிறப்பு வருகை தந்திருக்கிற தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பின் பெருந்தலைவர் கருப்பு நெருப்பு என்று எங்களால் அழைக்கப்படும் விக்கிரமராஜா அவர்களே தயாரிப்பாளர் ராஜேந்திரன் அவர்களே இயக்குனர் ஆதி ஆறுமுகம் அவர்களே படத்தில் பங்கு கொண்ட கலைஞர்களே படக்குழுவைச் சேர்ந்த நண்பர்களே மேடையில் அமர்ந்திருக்கும் மேன்மைக்குரிய பெருமக்களே இந்த விழாவில் பனை படத்தினுடைய பாடல்களை பாராட்ட வந்து என்னுடைய ஆதி வரிகளையெல்லாம் இந்த அவைக்கு எடுத்து சொல்லி என்னையும் கழிப்புற செய்திருக்கிற இயக்குனர் அரவிந்தராஜ் பேரரசு அம்மையார் வடிவுக்கரசி அவர்கள் இன்னும் பெருமைக்குரிய பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தையும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே இந்த விழா வித்தியாசமாக தொடங்கி வித்தியாசமாக நடந்து மிக மாறுபட்ட முறையில் முடிந்திருப்பதாக நான் கருதுகிறேன் ஒரு படத்தின் பாடல்கள் ஒரு படத்தின் கலைக்கூறுகள் ஒரு படத்தின் அழகியல் இவற்றோடு முடிவதுதான் ஒரு திரைப்பட பாட்டு வெளியீட்ட விழாவின் சம்பிரதாயங்கள் அல்லது கண்மூடித்தனமான மரபுகள் ஆனால் அதை தாண்டி இந்த விழா சமூகம் குறித்து பேசியிருக்கிறது மண் குறித்து பேசியிருக்கிறது மண்ணின் தாவரமான பனையை குறித்து பேசியிருக்கிறது இந்த பனை என்பது படத்தின் பெயர் அல்ல இந்த பனை என்பது மண்ணின் பெயர் மக்களின் பெயர் நம்முடைய கலாச்சாரத்தின் குறியீடு என்று நான் கருதுகிறேன் ஒரு படத்திற்கு தலைப்பு மிக மிக முக்கியம் என்னை பொறுத்து கொண்டால் நான் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் கடந்து போய்விடுவது என்பது எளிது ஆனால் கடந்து போகிற பொழுதே கருத்து சொல்வது ஒரு கருத்தாளரின் உரிமை மரபு என்று நான் கருதுகிறேன் இப்போது வருகிற தமிழ் திரைப்படங்களின் பெயர்களை பார்த்தால் நான் கொஞ்சம் துக்கப்படுகிறேன் சில நேரங்களில் வெட்கமும் படுகிறேன் அந்த பெயர் எனக்கு ஒன்றையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை அது வெறும் ஒரு சொல்லாக இருக்கிறது தமிழில் சொற்களுக்கா பஞ்சம் தமிழில் தலைப்புகளுக்கா பஞ்சம் தமிழில் அழகான சொல்லாடல்களுக்கா பஞ்சம் நல்ல பெயர்களை தனித்துவமான பெயர்களை ஏன் நீங்கள் சூடக்கூடாது என்று பார்க்கிறேன் பத்திரிகைகளில் அந்த அதிகாலை செய்திகளை புரட்டி பார்க்கிற பொழுது தலைப்புகளை பார்க்கிற போது அடுத்த பக்கம் செல்வதற்குள் அந்த தலைப்பு ஒரு மின்னலை போல் என் மூளையை கடந்து முடிந்து விடுவதை பார்க்கிறேன் தலைப்பு என்றால் நெஞ்சில் தைக்க வேண்டாமா என் இருதயத்தில் சென்று பசை போட்டு ஒட்டி வேண்டாமா என் திருப்பி உச்சரிக்க வேண்டாமா ஒரு தலைப்பு என்பது ஒரு படத்திற்கு ஒரு கருத்தை சொல்வதாகவும் இன்னொன்று ஒரு காட்சியை விரிய செய்வதாகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவதாகவும் அமைய வேண்டும் என்றுதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் தலைப்பு வைத்தார்கள் பழைய தலைப்புகளை எல்லாம் பார்த்தால் அந்த தலைப்பில் கதை வரும் மங்கையர் உள்ளம் மங்காத செல்வம் என்றால் ஒரு சமூகத்தின் பண்பாடே வந்துவிடும் சொன்னவுடன் ஒரு கலாச்சாரத்தின் விழுமியம் வந்து விடுகிறது அதெல்லாம் பழசு என்று நமக்கு தெரியும் ஆனால் அந்த வழியில் வருகிறவர்கள் தலைப்புகளில் ஒரு ஆழ்ந்த கவனத்தை செலுத்தி நிகழ்காலத்தின் மாற்றம் குறித்தும் நம்முடைய விழுமிய போக்குகள் எது விழுகிறது எது எழுகிறது என்பது குறித்தும் இந்த தலைப்புகள் ஏதாவது மக்களுக்கு சொல்லி செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் தலைப்பு வைக்கிற தமிழ் இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் கதாசிரியர்கள் தயவு செய்து அழகான தமிழ் பெயர்களை படத்துக்கு சூட்ட வேண்டும் என்று நான் அன்போடு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் இது ஒரு கவிஞருடைய வேண்டுகோள் அல்லது ஒரு பாடலாசிரியரின் வேண்டுகோள் என்று நினைத்து விடாதீர்கள் இது தமிழ் மக்களின் வேண்டுகோள் பாமரனின் வேண்டுகோள் உழவனின் வேண்டுகோள் மூட்டை தூக்குகிற தொழிலாளியின் வேண்டுகோள் விறகு வெட்டியின் வேண்டுகோள் அவன் தமிழோடு இருக்க விரும்புகிறான் நீங்கள் தள்ளி நிற்கிறீர்கள் நான் உங்களை கேட்டு கேட்கிறேன் ஒரு தலைப்பை மாறுபட்ட முறையில் தமிழுக்கு விரோதமாக வைத்து அந்த படம் வெற்றி பெற்று விட்டது என்று நீங்கள் சொன்னால் நான் ஏற்றுக்கொள்கிறேன் வெற்றியும் பெறுவதில்லை பிறகு ஏன் இந்த படத்திற்கு எனக்கு கதை சொன்ன இயக்குனர் இந்த படத்திற்கு விதை என்று பெயர் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார் நான் சொன்னேன் விதை நல்ல ஆனால் நீங்கள் சொல்ல விரும்புகிற கதையை விட்டு விதை தள்ளி இருக்கிறது எனவே இந்த படத்தின் ஒட்டுமொத்த இருதய துடிப்பும் தலைப்புக்குள் வர வேண்டும் என்றால் தம்பி பனை என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னேன் அவர் உடனே ஏற்றுக்கொண்டார் விதையை விட பண எனக்கு இன்னும் பக்கத்தில் இருக்கிறது ஐயா என்று சொன்னார் வாழ்க என்று சொன்னேன் மேல்நாட்டில் எப்படியெல்லாம் தலைப்பு வைப்பார்கள் தெரியுமா ஒரு ஆங்கில படத்துக்கு தலைப்பு தி காற்றுக்கு படிக்க தெரியாது என்று தலைப்பு வைத்தான் எப்படி டைட்டில் போட்டான் தெரியுமா காற்றுக்கு படிக்க தெரியாது இது டைட்டில் காற்று வீசுகிறது ஒரு மரத்தின் மீது வீசுகிறது ஒரு மாளிகை மீது வீசுகிறது ஒரு புல்வெளியின் மீது வீசுகிறது ஒரு குழந்தையின் மீது வீசுகிறது ஒரு சாலையில் வீசுகிறது ஒரு சோலையில் வீசுகிறது சோலைக்கு போனால் ஓரிடத்தில் பூக்களை பறிக்காதீர்கள் என்று ஒரு அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டிருக்கிறது இப்போது காற்று வேகமாக அடிக்கிறது பூக்கள் புல்வெளியில் அடிக்கிறதுக்கள் அங்க உதிரின்றன காற்றுக்கு படிக்க தெரியாது உங்களுடைய கரவொலி அந்த படத்திற்கு திரையரங்கில் விழுந்திருக்குமா விழுந்திருக்காதா அதுதான் அதுதான் வேண்டும் ஒரு தலைப்பு உங்களுக்குள் ஒரு பரவசத்தை உண்டாக்க வேண்டும் டெல்லியில் ஒருவன் தன் சுயசரிதியை எழுதினான் எழுதிவிட்டு மை ஸ்டோரி என்று தலைப்பு வைத்தான் நூறு பிரதிகள் கூட விற்கவில்லை என்ன என்று யோசித்து பார்த்தான் அட்டையை கிழித்தெறிந்து விட்டு இன்னொரு தலைப்பு வைத்தான் ஒரே நாளில் மூவாயிரம் பிரதிகள் விற்று விட்டன அவர் வைத்த தலைப்பு மை ஸ்டோரி கதை மாத்தி என் மகனின் தந்தையின் கதைன்னு வச்சான் அது அவன் கெததா அது அவன் கெததா என் மக அதே தலைப்புதான் என் மகனின் தந்தையின் கதைன்னு சொன்ன ஏதோ விவகாரமா இருக்க என்று உள்ளே வந்தான் நண்பர்களே இந்த பனை என்ற ஒரு குறியீட்டை பற்றி உங்களுக்கு சில செய்திகள் சொல்லியாக வேண்டும் இந்தியாவில் பதினோரு லட் பதினோரு கோடி பனைமரங்கள் இருக்கின்றன இந்த பதினோரு கோடி பனை மரங்களில் கோடி தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கின்றன இந்த பனை என்பது தமிழ்நாட்டு தாவரம் ஆபிரிக்காவில் இருந்து மனித இனம் மடகாஸ்கர் தாண்டி இந்தியா வழியே வந்து ஆஸ்திரேலிய கரையில் சென்று குடியேறிய காலத்தில் கடத்தி வரப்பட்ட மரம் பனைமரம் இந்த பனைமரத்தை சாதாரணமாக கருத வேண்டாம் வெறும் மரம் என்று நம்முடைய முடியாட்சியோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது நமது கலாச்சாரத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது சேர சோழ பாண்டியர்களுக்கு மூன்று கொடி இருப்பது தெரியும் சோழனுக்கு புலிக்கொடி பாண்டியனுக்கு மீன்கொடி சேரனுக்கு விற்கொடி என்பது உங்களுக்கு தெரியும் இந்த மூன்று மன்னர்களுக்கு மூன்று மாலைகள் இருந்த கதை தெரியுமா பாண்டியனுக்கு வேப்பம்பு மாலை சோழனுக்கு ஆத்தி மலர் மாலை சேரனுக்கு பணம்பூ மாலை சேர மன்னன் தனது நெஞ்சில் அணிந்த அடையாள பூவாக தேசிய பூவாக அவன் கருதியது பணம்பூவை பணம்பூ மாலை அணிந்தவன் சேரன் என்பது நம்முடைய வரலாறு இந்த பனை மாதிரி தாய் கூட கொடுக்க முடியாது அதாவது நீங்கள் தாய்க்கு கூட நீங்கள் எவ்வளவு செல் கடமையை செய்ய வேண்டும் என்று உங்கள் மனசுக்குள் ஒன்று இருக்கும் அவள் தாய்ப்பால் கொடுத்ததற்கு நாம் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று நீங்களும் செய்வீர்கள் ஆனால் தாயும் எதிர்பார்ப்பாள் தப்பில்லை அவளுக்கு அந்த உரிமை இருக்கிறது இந்த பனை எதிர்பார்ப்பதில்லை அது உன்னிடம் தண்ணீரை எதிர்பார்ப்பதில்லை உன்னிடம் பராமரிப்பை எதிர்பார்ப்பதில்லை உன்னிடம் உரத்தை எதிர்பார்ப்பதில்லை வானத்தில் இருந்து நீரை வாங்கிக் கொள்கிறது வானத்தில் தண்ணீர் வறண்டு போன போது பசையை இழுத்து தன்னை உறுதிப்படுத்திக் கொண்டு உயிர் வாழ்ந்து கொள்கிறது ஒரு பதினைஞ்சு வருஷத்துல ஒரு பனைமரம் வந்து நின்று நிற்கிறது ஒரு பனைமரம் ஆண்டுக்கு நூற்று ஐம்பது லிட்டர் பனை பதநீரும் இருபத்து நாலு கிலோ பனை வெல்லமும் தருகிறது இந்த மரத்தை நாம் ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரமாக அறிவிக்க கூடாது அறிவிச்சிருக்காங்களா இருக்காங்க தமிழ்நாட்டின் தேசிய தமிழ்நாட்டின் தேசிய மரம் என்று சொல்ல முடியுதா அப்படியே சொல்லிருக்காங்க பனைமரத்தை தமிழ்நாட்டின் அறிவித்து விட்ட செய்தி சொல்லுகிறது பனைமரம் எவ்வளவு இந்த நாட்டில் உணரப்பட்டிருக்கிறது என்று இந்த பனைமரத்தை நாம் வெறும் தலைப்பாக மட்டும் கருத வேண்டாம் தோழர்களே பனை பனை சார்ந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கையோடு கூடிய மனிதர்கள் இவர்களின் கதையாக இந்த பனை இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் இந்த பனையை காட்சியை இன்றுதான் உங்களோடு நான் நின்று பார்த்தேன் எனக்கு மகிழ்ச்சி படத்தில் வெற்றியின் கூறுகளை பார்த்தேன் முழு படத்தை பார்க்காமல் கருத்து சொல்வது அவ்வளவு உகந்ததல்ல என்னுடைய விருப்பத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன் இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்பது என் விருப்பம் வெற்றி பெற வேண்டும் என்பது என் வாழ்த்து அதற்குரிய கூறுகள் இந்த படத்தில் இருக்கும் உங்களைப் போலவே நானும் எதிர்பார்க்கிறேன் இந்த படத்திற்கு பாட்டு எழுதினேன் லால் கீரவாணியிடம் இருந்தவர் வந்து இசையமைத்துக் கொடுத்தார் அவருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ராஜேந்திரன் கிடைத்தார் தயாரிப்பாளராக பனைமரம் போல் ஒருத்தர் வந்தேன் பனை மரம் போல ஒருத்தர் வந்து நான் பனை எடுக்கிறேன் என்று வந்தார் உங்களுக்கு என் வாழ்த்துக்கள் ராஜேந்திரன் தொடர்ந்து நீங்கள் படம் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் இந்த படத்தின் பாடல்கள் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அரவிந்தராஜும் பேரரசும் இந்த படத்தை வாழ்த்து வந்த பொழுது அவர்கள் தமிழ் பாடல்களை கொண்டாடிய போது நான் மகிழ்ந்து போனேன் ஒரு கலைஞருக்கு எதுவா மிகவும் மகிழ்ச்சி இவர்கள் கொடுக்கிற பொன்னாடை பூமாலைகள் சங்கிலிகள் இவைகளெல்லாம் ஒரு கலைஞனுக்கு பெரிதல்ல இவைகளால் அவன் பூரித்து போகமாட்டான் அவன் விரும்புவதெல்லாம் ஒரு மேடையில் ரசிகனின் கரவொலி அந்த கரவொலிக்கு இடையான சங்கீதம் வேறொன்றும் இல்லை ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கிற சங்கீதம் கரவொலி அது எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை அடுத்து அவனுடைய கலையை புரிந்து கொள்ளுதல் என் கலையை நீ புரிந்து கொண்டாய் என்பதுதான் எனக்கு வெற்றி ஒரு ஓவியக் கண்காட்சி நடந்தது அந்த ஓவிய கண்காட்சியில் ஒரு ஓவியத்திற்கு முதல் பரிசு கிடைத்தது மூன்று மாதங்கள் வரவேற்பு அறைக்கு வெளியேறு மாட்டப்பட்டிருந்தது அதற்கு கீழே ஒரு நோட்டு புத்தகம் வைக்கப்பட்டது பேரேடு அந்த பேரேட்டின் கீழே எல்லோரும் எழுதி போறார்கள் இந்த ஓவியம் என்னை மயக்குகிறது ஓவியருக்கு என் முத்தம் இந்த வண்ணங்கள் எனக்கு வேற சொல்லுகிறது விதவிதமாக எழுதினார்கள் சற்றே விட்டால் இந்த ஓவியன் ரவி ஒருவனை தொட்டு விடுவான் என்றெல்லாம் எழுதி வைத்து வைத்துவிட்டு போறார்கள் மூன்று மாதம் கழித்து அந்த ஓவியனுக்கு பாராட்டு விழா அவன் வந்தான் வந்தவன் ஓவியத்தை பார்த்தான் பார்த்துவிட்டு சொன்னான் அட மூன்று மாதமாக என் ஓவியத்தை தலைகளாகவா வாட்டி வைத்திருந்தீர்கள் என்னை பாராட்டி புரியாமல் பாராட்டி இருக்கிறீர்கள் என் ஓவியத்தை புரிதல் தான் நான் கேட்கிற முதல் பரிசு எனக்கு விருதெல்லாம் என் ஓவியம் ரசிக்கப்பட்டு விட்டது விட்டது என் கலையின் ஜீவன் ஆடி அறிந்து கொள்ளப்பட்டு விட்டது என்பதுதான் ஒரு கலையின் வேண்டுகிற மிகப்பெரிய யாசகம் அந்த யாசகத்தை நான் இவர்களுக்கு கேட்கவில்லை ஆனால் இந்த பெருமக்கள் எல்லோரும் சொற்கோ பேராசிரியர் சொர்க்கோ தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான பேச்சாளன் பேராசிரியர் நல்ல பாடலாசிரியர் நல்ல எதிர்காலம் உள்ளவர் அரவிந்தராஜ் ஊமை வழிகள் செய்தவர் பேரரசு தமிழ்நாட்டு இயக்குநர்களின் முன்னணி இயக்குநர்களில் முக்கியமானவர் இவர்களெல்லாம் தமிழுக்கு ரசிகர்களாக இருக்கிறார்கள் என்பது எவ்வளவு பெரிய விஷயம் பாட்டை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் தமிழின் விசாலம் வேண்டும் நான் தமிழர்களை எல்லாம் தமிழை ரசிக்கிறார்கள் என்றுதான் நம்புகிறேன் நான் நம்புவதற்கு காரணமே தமிழ்நாட்டு மக்கள் பல மொழிகள் படித்து வந்தவர்கள் விடுகதை போட்டு வந்தவர்கள் எழுத்தறிவு இல்லாதவன் கூட தமிழோடு உறவாடி வந்திருக்கிறான் தமிழ்நாட்டில் அவனை கேட்டால் விவாதிப்பான் அவனை கேட்டால் விமர்சிப்பான் அவனை கேட்டால் பழமொழிகளில் பதில் சொல்வான் அவனை கேட்டால் விடுதலைகளிலும் சித்த வைப்பான் அப்படி தமிழன் தன்னுடைய வாழ்வோடு தமிழோடு ஊறி வந்திருக்கிறான் எனவே இந்த தமிழும் அவனுக்கு புரியும் என்று நம்பிக்கையில் கொண்டுதான் வந்திருக்கிறேன் சில பேருக்கு புரிவதில்லை அந்த இடத்தில் தமிழ் நினைப்பதில்லை ஒன்று சொல்லுகிறேன் பாட்டை நான் எப்படி நினைக்கிறேன் தெரியுமா வாழைப்பழத்துக்கும் ஆப்பிளுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு உங்களுக்கு தெரியும் ஆப்பிள் கொஞ்சம் பணக்காரர்களின் பழம் வாழை கொஞ்சம் ஏழைகளின் பழம் வியாபாரிகள் சங்க தலைவரை வைத்துக் கொண்டு அவருக்கே பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறேன் ஒன்று சொல்லுவார்கள் திரைப்பட ஏழைகளின் ஆப்பிள் வாழைப்பழம் என்பது பழமொழி நான் பாமரர்களின் கவிதை திரைப்பட பாட்டு என்று நினைக்கிறவன் வாழைப்பழம் எப்படி ஏழைகளுக்கு ஆப்பிளின் சக்தியை கொடுக்கிறதோ பாமரர்களுக்கு கவிதையின் சக்தியை கொடுக்கிறது நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொண்டால் உங்கள் மூளை விசாலப்படும் உங்கள் ரசனை அகலப்படும் உங்கள் வாழ்வு செழுமை உறும் உங்கள் இதயம் மகிழ்வுறும் உதாரணமா ஒரு பாட்டு இது புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள் என்று கவிதை வெடித்தார் கவியரசர் கண்ணதாசன் அதில் ஒரு வரி தங்கைக்கு திருமணமாகிறது வளர்கிறாள் போகிறாள் வரவேற்கப்படுகிறாள் இப்படி பாட்டு ம தங்கையின் எதிர்காலம் குறித்து அண்ணன் கனவு காண்கிறான் அப்ப சொல்றான் பூமணம் கொண்டவள் பால்மணம் கண்டாள் இந்த பொருள் எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கு பூமணம் கொண்டவள் பால்மணம் கண்டாள் ஒரு கவிஞன் பத்து மாதத்தை நான்கு வார்த்தைகளில் கிடக்கிறான் பூமணம் கொண்டவள் மலர் சூடி கொண்டாள் மனவாழனால் பூமணம் கொண்டவள் பத்து மாதத்தில் குழந்தை குறைந்திருச்சு பால்மணம் கண்டாள் அந்த பத்து மாதத்தை நாலு சொற்களில் கடக்கிறான் போது மொழி மீது காதல் கவிஞன் மீது காதல் நம் மீதே காதல் நம் கலாச்சாரத்தின் மீது ஒரு பெரிய செறிவு விரிவு இதெல்லாம் வருகிறது கன்னத்தில் ஒன்னே ஒன்னு கடனாக தாடா கல்யாண பரிசுல என்ன அர்த்தம் கண்ணத்தில் ஒன்னே ஒன்னு கடனாக தாடா கடன் தந்தால் என்ன அர்த்தம் திருப்பி தரணும் கண்ணத்தில் கடனாக தாள கடனா கொடுத்துல நான் திருப்பி தரமில்ல நான் வட்டியும் கொடுப்பேன் நீ ஒரு முத்தம் கொடுத்தால் நான் திருப்பி ஒன்று வட்டி ஒன்று நான் இரண்டு முத்தம் கொடுப்பேன் கண்ணத்தில் இதெல்லாம் இவ்வளவு அழகு இருக்கு இப்போது இப்போது நான் சொன்ன பிறகு இந்த சபை கைதெட்டுவதை பார்த்து நீங்கள் புரிந்து கொண்டால் உங்களுக்கு நீங்களே கைதட்டிக் கொள்ள மாட்டீர்களா உங்களோடு சேர்ந்து தமிழும் கைதட்டாதா இது பட்டுக்கோட்டை பாட்டு வாலி எழுதினாரு வளையல் போட வர்றாரு கல்யாண பொண்ணுக்கு கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணுன்னு ஒரு பாட்டு அதுல பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தால் இது வரைக்கும் தான் தெரியும் பொண்டாட்டி புருஷ புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கு சண்டை ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும் ஆனா ரெண்டா இருக்காங்க இந்த வளையல் போட்டா என்ன ஆகும் பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தால் சராசரியா எப்படி எழுதுவான் ஒருத்த ஒன்னாக செய்யும் வளையல் அப்படித்தான் எழுதுவான் பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தா ஒன்னு சேர்த்துரும் ரெண்டு பேரையும் அப்படிதான் எழுதுவா எழுதினாரு பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தால் மூணாக செய்யும் வளையல் குழந்த பொறந்துருமா இந்த வளையல் சத்தம் அவளை அந்த வளையல் சத்தத்தின் சிணுங்களில் அவள் எழுப்புவதும் அவள் உணகுவதும் அவள் அழைப்பதும் அவள் ஆரவாரம் செய்வதும் அவள் கொஞ்சம் செய்வதும் அவள் மிஞ்சி செய்வதும் இரண்டு பேருக்கும் ஒரு காதல் வளர்வதும் காதல் கலவியில் முடிவதும் அது குழந்தையில் சென்று வளர்வதும் இந்த ஒரு வளையலால் நடக்கும்னு சொல்றான் அவர்கள் இந்த வளையல் ஓசை என்னென்ன பயணம் செய்து இதெல்லாம் இந்த ரெண்டாக பொண்டாட்டி புருஷ ரெண்டாக இருந்தா மூணாக செய்யும் வளையல் என்று சொல்லுகிற போது ஒரு ஓசை கேட்கிறது அந்த ஓசையின் வழியே ஆசை வழிந்து மூன்றாவது குழந்தை பிறந்து விடுகிறது சொல்றான் இவ்வளவு இருக்கு இந்த படத்துல பாட்டு எழுதியிருக்க ஒரு பாட்டு இந்த பொண்ணு நல்லா நடிச்சிருக்கீங்கம்மா நீங்களும் நல்லா இருக்கேன் தம்பி அந்த பொண்ணை வந்து பக்கத்தில் ஒரு அழகான பெண்ணை வைத்துக்கொண்டு கொண்டு நீங்க அதை கவனிக்காமல் போறது மாதிரி ஒரு தண்டனை வேறு எதுவுமே கிடையாது அலட்சியப்படுத்திருக்கீங்க ரொம்ப அழகா அதுல வந்து ஒத்த பனமரமான ஒத்தையில நிக்கிறேனே புத்திகட்ட அத்த மகன் புலம்ப விட்டு போறானே இது ஒரு பெண்ணினுடைய ஏக்கம் இந்த முதல் வரி மரமான்னு ஏன் சொன்னான் ஒத்த பணவரமானு ஏன் சொன்னா இந்த ஒத்த பணவரம் முதல் வரியில் இங்க வச்சேன் இல்லையா இதுக்கு ஒரு விடுகதை ஒத்த பணமரமா ஒத்தையில நிக்கிறனே புத்தி கெட்ட அத்த மகன் புலம்ப விட்டு போறானே இந்த முதல் வரிக்குடைய விடுகதையை கடைசி வரியில விட சொல்லியிருக்க ஒரு தலையா காதலிச்சா ஒண்ணு சேர முடியாது ஊஞ்சல் கட்ட முடியாது ஊஞ்சல் கட்ட முடியாது கிளைகளற்ற மரம் இந்த பனமரம் கிளைகளற்ற மரம் இதில் ஊஞ்சல் கட்ட முடியாது இது நீ ஒரு பனைமரம் நான் ஒரு பனைமரம் ரெண்டு ஒத்த படமரம் சேர்ந்தாலும் ஊஞ்சலே கட்ட முடியும் இரண்டு கைகள் தட்டினால் தான் ஓசை வரும் என்று அது அந்த முதல் வரிக்கு சொல்லப்பட்ட இந்த முதல் வரியை எடுத்து கூட்டு பொருள்கோல் என்று தமிழில் ஒரு இலக்கணம் உண்டு இந்த கொண்டுகூட்டு பொருள்கோள் மூலம் இந்த முதல் வரியை எடுத்து கொண்டு போய் கடைசி வரியில் இணைத்தால் இந்த பாட்டுக்குரிய பின்னணியும் அந்த ஒரு பெண்ணின் வலியும் அதுக்குரிய காதல் துடிப்பும் அதெல்லாம் சேர்ந்து வரும் இதையெல்லாம் இப்படி எல்லாம் புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு நான் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று இந்த பாடல்களில் ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் நண்பர்களே இந்த விழாவுக்கு அண்ணன் விக்ரமராஜா வந்தது எனக்கு பெரிய பெருமையாக இருக்கிறது நீங்கள் வந்ததில் எவ்வளவு அழகழகான செய்திகளைச் சொன்னீர்கள் உங்கள் வாழ்க்கையை சொன்னீர்கள் பனையின் பெருமையை சொன்னீர்கள் தமிழ்நாட்டு மக்களின் வலியை சொன்னீர்கள் எங்கு போனாலும் வியாபாரிகளை விட்டு கொடுக்க மாட்டீர்கள் அதோடு சேர்ந்து முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வைத்து விட்டீர்கள் எங்கே வந்தாலும் நீங்கள் நீங்களாகவே இருப்பீர்கள் சந்தன மரத்தை தேய்த்து தேய்த்து ஒரு பிறப்பங்குச்சியாக மாற்றினாலும் அது சந்தனத்தினுடைய வாசனையைத்தான் தவிர எந்த மேடைக்கு போனாலும் நீங்கள் நீங்களாகவே இருக்கிறீர்கள் வந்திருந்த பெருமக்களுக்கு நன்றி ஊடகத்தார்க்கு நன்றி உங்களுக்கு நன்றி நண்பர்களே இன்றைக்கு ஒரு படம் தயாரிப்பது எளிது பணம் இருந்தால் நல்ல கலைஞர்களின் துணை இருந்தால் படம் தயாரித்து விட முடியும் எது கடிதம் தெரியுமா ஒரு படத்தை வெளியிடுவது அந்த படத்தை வெளியிடுவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல பணம் இருந்தால் மட்டுமே கூட படத்தை வெளியிட முடியாது திரையரங்குகள் காலம் சூழல் எல்லாம் வேண்டும் எல்லாவற்றையும் விட இந்த படத்தை பார்ப்பதற்கு தமிழர்களின் தயாரான மனநிலை வேண்டும் அந்த மனநிலையை தயாரித்து கொண்டு இந்த படத்தை நீங்கள் நல்ல முறையில் வெளியிட வேண்டும் பனை வெற்றி பெற்றால் சிறு தயாரிப்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் இங்கு ஒரு ஒரு செய்தி மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டது வைரமுத்து இந்த விழாவுக்கு வந்திருப்பது எங்களுக்கு பெருமை பல விருதுகள் பெற்றவர் இந்த சின்ன விழாவுக்கு வந்திருக்கிறார் என்று தயவு செய்து அந்த கருத்தை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் இந்த விழாவுக்கு வருவதனால்தான் நான் விருது பெறுகிறேனே தவிர இந்த விழாவுக்கு வருவதெல்லாம் நான் பெருமை உருகிறேனே தவிர நான் பெரியவன் அதனால் இந்த விழாவுக்கு வந்தேன் என்று நான் ஒருபோதும் கருத மாட்டேன் ஏனென்றால் எவனுக்குள் என்ன குணம் எவனுக்கு என்ன வரம் கண்டதில்லை ஒரு ஒருவருமே ஒரு விதைக்குள்ளே அடைபட்ட ஆலவரம் கண்விழிக்கும் அதுவரை பொறுமணமே என்று எழுதியவன் நான் எனவே என்னை தேடி புதிய இயக்குனரோ புதிய இசையமைப்பாளரோ வருகிற போது எந்த புற்றுக்குள் எந்த பாம்போ என்று பார்க்காமல் எந்த விதைக்குள் எந்த விருட்சமோ என்றுதான் நான் பார்க்கிறேன் அப்படி ஒரு தயாரிப்பாளர் ஒரு இசையமைப்பாளர் ஒரு இயக்குனர் வந்த பொழுது இவர்களுக்குள் ஒரு பாரதி ராஜா இவர்களுக்குள் ஒரு சங்கர் இவர்களுக்குள் ஒரு மனிதத்தனம் இருந்துவிட மாட்டார்களா என்றுதான் நான் கருதி பார்க்கிறேன் அதனால் நீங்கள் எல்லோரும் வளர வேண்டும் எனக்குரிய ஆசை நான் நீண்ட காலம் திரையுலகில் பயணித்துக் கொண்டே இருக்கிறேன் ஒரு நான்கு தலைமுறையை பார்த்து விட்டேன் எல்லா தலைமுறைக்கும் பொதுவான ஒரே ஒரு குணம் வெற்றியும் தோல்வியும் எல்லா தலைமுறையிலையும் வெற்றி ஒரு பாதி தோல்வி ஒரு பாதி இது மாற்றமே இல்லை வேறு எதில் மாற்றம் இருக்கிறது என்று சொன்னால் முயற்சியில் மாற்றம் இருக்கிறது தோல்விகளுக்கு பிறகு அந்த தோல்விகளை உரமாய் போட்டு மீண்டும் எழுந்து கொள்ள வேண்டும் என்பது பழைய தலைமுறைக்கு இருந்தது புதிய தலைமுறைக்கு புதிய தலைமுறைக்கு ஒரு வார்த்தை தோல்விகளை எல்லாம் பாடங்களாக கற்றுக்கொள்ளுங்கள் அடுத்தடுத்து முயற்சி செய்யுங்கள் பனை வெற்றி பெற வேண்டும் இந்த பனை ஒரு பெரிய சிறப்பு உண்டு பனைக்கு எந்த மரமும் புயலில் சாய்ந்து விடும் எந்த மரமும் வெயிலில் காய்ந்து விடும் ஆனால் எந்த புயலுக்கும் சாயாத மரம் எந்த வெயிலுக்கும் காயாத மரம் அந்த போல் இந்த படக்குழு வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தருணத்துக்கு வந்திருக்கோம்

பிளீஸ் பி சீட்டர்ட் போட்டோகிராஃபர்னா கொஞ்சம் உட்கார்ந்துருங்கன்னா பின்னாடி வீடியோ கவர் பண்ணதுக்கப்புறம் போட்டோஸ் எடுத்துக்கலாம்